உங்கள் லியோ ஆனந்த் வந்து விட்டேன். எங்கெல்லாம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதிய உறவுகளுக்கு வாங்க. ம் காலைல உங்க உங்க வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம். வாங்க அன்பான உறவுகளே. காலை வணக்கம் உறவுகளே. என் தலைவன் படம் ரிலீஸ் ஆகிற டேட் வந்து இதுதான் இருபது கன்ஃபார்மாக ரிலீஸு. அன்பான உறவுகளுக்கு காலை வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாம் வாங்க, அன்போடு பேசுங்க, அன்போடு பழகுங்க. வாங்க உறவுகளை லைக் அப் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய உறவுகளாக இருந்தால் வந்து பேசுங்க. தயவு செஞ்சு யாரும் என் லைவ்ல வந்து பேட் கமெண்ட் போடாதீங்க. உங்களை தம்பியாக நினச்சி கேட்டுக்கிறேன். நான் தங்கச்சிங்களா இருந்தால் அண்ணனா நினச்சி கேட்டுக்கிறேன். அம்மா வந்தால் புள்ளையாக நினச்சி கேட்குறேன். மற்ற நண்பர்களாக இருந்தால் நண்பனாக நினச்சி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் நம்ம இது லைவ்ல வந்து பேட் கமெண்ட் போடுங்க. நல்ல கமெண்டாக போட்டு நல்லதே பேசுங்க. நல்லதை மட்டும் பேசி பழகுங்க. ஓகேங்களா? டூ கதர் லைவ் போடுறேன். அன்பான உள்ளவங்க, அன்பான உள்ளம் வந்து மேலே பேச தந்தா பேசுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன். சாரி, வாய்ப்புன்றேன், உங்களுக்கு தேவையான தருகிறேன். வந்து மேலே பேசுறதா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தயவு செஞ்சு பேட் கமாண்ட் பேசாதீங்க, தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க. வாங்க உறவுகளை, வாங்க.
இனிய காலை வணக்கம். வாங்கப்பா ஜிஜி மோகனப்பா வாங்க. இல்லை, இங்கிலீஷ்லேயே தான் வருது, தமிழில் வர மாட்டேங்குது அப்பா. இல்லை, இங்கிலீஷில் தான்ப்பா வருது, தமிழில் வர மாட்டேங்குதுப்பா. காப்பி நேரம் அப்பா. இல்லை, இங்கிலீஷில் தான்ப்பா வருது, தமிழில் வர மாட்டேங்குது. நான் ஒன்று பண்ணுறேன், ஒன் கதர் லைவ்ல வரேன், அதில் வந்து பேசுகிறீங்களா? என்ன தெரியல, இதாக தான் வருது. பழைய சோறு பதம் அப்படிங்களா? யாரும் கோச்சிக்காதீங்கன்னா பழைய லைவ்ல இது சாரி ஒன் கதர் லைவ்ல வரேன். டூ கதர் லைவ்ல வந்து எல்லாம் இதாகுது. ஓகேங்களா? எல்லாம் இங்கிலீஷ்லேயே வருது, என்னன்னு தெரியல. அந்த ஆப் வந்து இதாக மாட்டேங்குது. சரி, நான் ஒன் கதர் லைவ்ல வரேன், யாரும் கோச்சிக்காதீங்க. அப்பா லைக் போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அந்த சிங்கிள் லைவ்ல வரேன்ல, பார்க்கலாம்.